Devaboomi க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் ஆலயம் அருள்மிகு பாசுபதேஸ்வரர் திருக்கோயில், திருவேட்களம். இறைவன் பாசுபதேஸ்வரர், இறைவி நல்ல நாயகி. தீர்த்தம் சிவகங்கை கிருபாதீர்த்தம். தல விருட்சம் மூங்கில். பாடியவர்கள் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர். ஸ்தல வரலாறு. பாரதப் போரில் வெற்றி பெறுவதற்காக அர்ஜுனன் பாசுபதம் பெற விரும்புகிறான். அப்போது கிருஷ்ணன், நீ அனைத்து அஸ்திரங்களையும் உனது மானசீக தந்தையான இந்திரனிடமிருந்து பெற்றாய். ஆனால் பாசுபதாஸ்திரத்தை மட்டும் நீ சிவனிடமிருந்துதான் பெற வேண்டும். அதற்கு உன் தந்தையான இந்திரனின் அனுமதி பெற்று இந்த மூங்கில் வனத்தில் தவம் செய் என்றார். இதற்காக அர்ஜுனன் மூங்கில் காடாக இருந்த இத்தலத்தில் சிவனை நோக்கி தவம் செய்ய வந்தான். அப்பொழுது அர்ஜுனனின் தவத்தை கலைக்க துரியோதனன் மூகாசுரனை பன்றி வடிவில் அனுப்பினான். இதை கண்ட சிவன் அர்ஜுனனின் தவ வலிமையை அறிந்து கொள்ளும் வண்ணமாக பார்வதியுடன் வேடன் உருவில் நான்கு வேதங்களை நாய்களாக மாற்றி வேட்டையாட வந்தார். வேட்டை துவங்கியது. அர்ஜுனனும் வேடனாக வந்த சிவனும் கடுமையாக பன்றியை துரத்தி வேட்டையாடத் தொடங்கினார்கள். பன்றியின் மீது இருவரும் ஒரே நேரத்தில் அம்பு எய்தினர். சரிந்து விழுந்த பன்றியின் மீது இருவரும் உரிமை கொண்டாடினார்கள். பன்றியை யார் கொன்றார்கள் என்பது குறித்து சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சொற்போரும் விற்போரும் நடந்தது. போரில் சிவன் அர்ஜுனனின் வில்லை முறித்தார். கோபமடைந்த அர்ஜுனன் முறிந்த வில்லால் வேடனை அடித்தான். அந்த அடி மூவுலகில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் விழுந்தது. இதைக் கண்ட வேடுவ பெண்ணாக வந்த பார்வதி கோபமடைந்தாள். அர்ஜுனனை தாக்க முற்பட்டாள். இதை கண்ட இறையோன் உடனே பார்வதியை சமாதானப்படுத்தும் வகையில், ஊமையவளே, நீ லோகமாதா, நீ கோபப்பட்டால் இவ்வுலகம் தாங்காது என சமாதானப்படுத்தி, நல்ல நாயகி தள்ளி நில் என்கிறார். மயங்கும் நிலையிலிருந்த அர்ஜுனனை சிவன் தன் திருவடியால் தூக்கி எறிகிறார். இத்தலத்தில் உள்ள கிருபாகடாட்ச தீர்த்தத்தில் அர்ஜுனன் விழுகிறான். மயக்கம் தெளிந்த அர்ஜுனன் தன் தவறை உணர்ந்து மன்னித்து அருள்மாறு இறைவனிடம் வேண்டுகிறான். உலகை காக்கும் இறையோன் சிரித்தவாறு சிவபார்வதி தரிசனம் தந்தனர். அது மட்டுமல்லாமல் பாசுபதாஸ்திரத்தை பரிசாக தந்தருளி ஆசி புரிந்தார்கள். அர்ஜுனன் வில்லால் அடித்த தடத்தை இன்றும் இவ்வாலயத்தில் உள்ள லிங்கத்தின் மீது காணலாம். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள இரண்டாவது சிவத்தலமாகும்.
பல்லவ அரசர்களால் செங்கற்களால் கட்டப்பட்ட இக்கோயில் சந்நிதி வாயிலின் இருபுறமும் தலப்பதிக கல்வெட்டுக்கள் உள்ளன. திருநாவுக்கரசர் தனது பாடலில் இத்தல இறைவனைத் தொழுதால் நம் வினைகள் யாவும் தொலைந்துவிடும் என்றும் இன்பம் தழைக்க இருந்து உய்யலாம் என்று குறிப்பிடுகிறார். மேலும் கவலைகளால் கட்டப்பெற்று வீழ்ந்திடாது விரைந்து உயிர் போவதற்கு முன்பே உயர்ந்த இறைவர் எழுந்தருளியுள்ள திருவேட்களம் இறைவனை கைத்தொழுவீர்களாக, அப்படி தொழுதால் வல்வினைகள் அனைத்தும் கெடும் என்றும் பாடியிருக்கின்றார். கோயில் சிறப்புகள். மூன்றடுக்கு ராஜகோபுரத்துடன் கிழக்கு பார்த்து கோவில் அமைந்துள்ளது. அம்பிகையின் சன்னதியில் நான்கு தூண்களிலும் அர்ஜுனன் தன் ஆயுதங்களை வைத்தல், ஒரு காலில் நின்று தவம் புரிதல், இறைவன் வேடன் வடிவம் எடுத்தல், சிவனும் அர்ஜுனனும் சண்டையிடுதல் போன்றவை சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இங்கு இறைவன் பார்வதி தேவியுடன் பாசுபதாஸ்திரம் கையில் ஏந்திய உற்சவ விக்கிரகமும் காணலாம். அர்ஜுனன் உற்சவ விக்கிரகமும் இங்கு உள்ளது. அம்பாள் நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கிறாள். முன் இரண்டு கைகளில் ஒரு கையில் தாமரையும் மற்றும் ஒரு கையில் நீலோத்பவ மலருடனும் அருளுகிறாள். இங்கு அம்பாளுக்கு எதிரில் நந்தி இருப்பது சிறப்பு. சாஸ்திரப்படி ஒரு கோயில் எப்படி அமைக்க வேண்டும் என்று உள்ளதோ அதன்படி அமைக்கப்பட்ட கோயில் இதுவாகும். கோயிலின் சுற்றுப்பகுதியில் நர்த்தன விநாயகர், தல விநாயகர், சித்தி விநாயகர், அனுக்கிரக தட்சிணாமூர்த்தி, சூரியன், சந்திரன் ஆகியோர் உள்ளனர். தட்சிணாமூர்த்தியின் காலடியில் உள்ள முயலகன் இடப்பக்கம் தலை வைத்துள்ளார். இங்கு சூரியனும் சந்திரனும் அருகருகே உள்ளது விசேஷம். நடராஜர் இங்கு மகுடமணிந்து காட்சி தருவது சிறப்பு. அருணகிரிநாதர் இத்தல முருகனை திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது இரண்டு பாடல்கள் உள்ளன. இத்தலத்தில் முருகப்பெருமான் பன்னிரு திருக்கரங்களுடன் தனது தேவியர் இருவருடன் மயில் மீது கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். திருவாசியுடன் ஒரே கல்லில் அமைந்த திருவுருவம். நடராஜர் முருகனாகவும் முருகன் நடராஜராகவும் இத்தலத்தில் தோன்றியிருப்பது மிகவும் விசேஷம். திருவிழா சித்திரை முதல் தேதி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, மகா சிவராத்திரி மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற பண்டிகைகள் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. கோயில் நேரம் காலை எட்டு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். அமைவிடம் சிதம்பரத்திற்கு கிழக்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கிறது. இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.